Welcome to channel seven Tamil. நம்ம சேனலில் பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, karaikudi பக்கத்தில் இருக்க குன்றக்குடி சண்முகநாதர் கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த குன்றக்குடி சண்முகநாதர் கோயில் அப்படின்றது முருகன் கோயிலே ரொம்ப ஃபேமஸான ஒரு கோயில். இந்த கோயிலில் எடுத்த படங்கள், அதாவது இந்த கோயிலோட ஷூட்டிங் ஸ்பாட்டை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மெட்டி ஒலி கோபியோட இயக்கத்தில் பரத், நாசர், சரண்யா அப்படின்ட்டு பல நட்சத்திர பட்டாளங்கள் நடித்த படம் எம்மகன். ஒரு ஃபேமிலியாக உட்காந்து பார்க்கக்கூடிய ஒரு நல்ல படம் அப்படின்னே சொல்லலாம். அந்த படத்தில் நாசருக்கு தெரியாமல் சரண்யா அவங்க அம்மா வீட்டுக்கு போயிடுவாங்க. நாசர் வந்து தேடி வரும்போது குன்னக்குடியில் இருக்கதா சொல்லிடுவாங்க. அப்போ இந்த குன்னக்குடி ஆர்ச் முன்னாடி சரண்யாவும் பரத்தும் குழாயடியில் உருளுவாங்களே, அந்த காட்சியை எடுத்த இடம் இந்த ஆர்ச்சுக்கு முன்னாடி தான் எடுத்திருப்பாங்க.
அவர் வரவங்க நல்லவங்க, நீங்க வந்தீங்க, இனிமேல் பயம் இல்ல.
எம்மகன் படத்திலேயே வந்து சரண்யாவும் பரத்தும் வந்து கீழே இந்த ஆர்ச்சுக்கு கீழே இருக்கிறது தெரியாமல் நாசர் வந்து தேடிக்கிட்டு மேலே போவார், மலைக்கு மேலே. அப்போ வந்து இந்த படிக்கட்டில் ஏறுற மாதிரியான காட்சிகள்லையும் இந்த படிக்கட்டை நல்லா காமிச்சிருப்பாங்க. அதே மாதிரி இறங்கி வர்ற காட்சிகள்லையும், நாசர் இறங்கி வர்ற காட்சிகள்லையும் இந்த படிக்கட்டையும் அந்த கோபுரத்தையும் நல்லாவே காமிச்சிருப்பாங்க. சேரனோட இயக்கத்தில் ராஜ்கிரண், சரண்யா, சேரன் அப்படின்னு பல நட்சத்திரங்கள் நடித்த படம் வந்து தவமாய் தவம் இருந்து ஒரு தந்தைக்கும் மகனுக்குமான உறவை அழகாக சொன்ன ஒரு உணர்வு பூர்வமான ஒரு படம் அப்படின்னே சொல்லலாம். அந்த படத்தில் ஒரே ஒரு ஊருக்குள்ள அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அதாவது தான் சின்ன வயசில் எப்படியெல்லாம் இருந்தேன், நீங்கள் எப்படிலாம் இருக்கக்கூடாது, எப்படியெல்லாம் வளரணும் அப்படின்றத ஒரு தந்தை மகனுக்கு வந்து பாடம் சொல்லி கொடுக்குற மாதிரியான ஒரு பாட்டு. அந்த பாடலில் சில காட்சிகள் இந்த குன்றக்குடி முருகன் கோயிலில் தான் எடுத்திருப்பாங்க. அதாவது இந்த குன்றக்குடி முருகன் கோயில் அந்த படிக்கட்டில் உக்காந்துக்கிட்டு தன் பசங்களோட உட்காந்துக்கிட்டு பாடுற மாதிரியான சில காட்சிகள் இந்த குன்றக்குடி முருகன் கோயிலில் எடுத்திருப்பாங்க. இந்த குன்றக்குடி முருகன் கோயில் அப்படின்றது ரொம்ப ஃபேமஸான ஒரு முருகன் கோயில் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். அப்போ முருகன் படங்கள்லாம் எடுத்தால் எப்படிங்க இங்கே எடுக்காமல் இருப்பாங்க? ஆமாங்க, கந்தன் கருணை அப்படின்ற படத்தில் குன்னக்குடி வேலையா அப்படின்னு ஒரு பாட்டு வரும். அந்த பாடல் காட்சி முழுவதுமே இந்த குன்றக்குடியில தான் எடுத்திருப்பாங்க. இந்த குன்றக்குடி படிக்கட்டில் வந்து நின்றுட்டு பாடுற மாதிரியும் அந்த குன்றக்குடி கோபுரத்தையும் நல்லாவே அந்த பாடல் காட்சியில் காமிச்சிருப்பாங்க. கந்தன் கருணை மட்டும் இல்லாமல் தைப்பூசம் அப்படின்ற முருகன் படத்துலையும் சில காட்சிகள், ஒரு பாடலில் சில காட்சிகள் இந்த குன்றக்குடி முருகன் கோயிலில் தான் எடுத்திருப்பாங்க. அதாவது பானுபிரியா வந்து நடனம் ஆடுற காட்சி, அதாவது காவடி வச்சுக்கிட்டு டான்ஸ் ஆடுற மாதிரியான காட்சிகள் இந்த குன்றக்குடி முருகன் கோயிலில் இருக்க இந்த படிக்கட்டில் ஆடுற மாதிரி தான் காட்சி வச்சுருப்பாங்க.
நம்ம இந்த வீடியோவில் குன்றக்குடி முருகன் கோயிலில் எடுத்த திரைப்படங்களை பற்றி பார்த்தோம். நம்மளுக்கு தெரிஞ்ச படங்களெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம சொன்னோம். உங்களுக்கு தெரிஞ்சு ஏதாவது படம் இருந்துச்சுன்னா மறக்காமல் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கோயிலுக்கு பக்கத்திலேயே வந்து, அதாவது அந்த கோயிலை ஒட்டினாப்லேயே வந்து ஒரு குடைவரை கோயில் இருக்குது. நிறையா பேர் குன்றக்குடி போனால் முருகன் கோயிலை மட்டும் பார்த்துட்டு வந்துடுறீங்க. அதுக்கு கீழேயே ஒரு குடைவரை கோயில் இருக்குது. ரொம்ப பழமையான ஒரு கோயில், சிவன் கோயில். மறக்காமல் அங்கேயும் போய் பார்த்துட்டு வாங்க. நன்றி.